நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்கள் பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த டைப்பில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, ரயில்வேல இப்போ புதுசாக வந்து பாஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம பயன்படுத்திட்டு இருந்த இணையதள ரயில் பாஸ்ன்னு சொல்லக்கூடிய பாஸ். அந்த பாஸை வந்து இன்றைக்கி வந்து நவீனப்படுத்தி டிஜிட்டல் வடிவில் ஏடிஎம் கார்டு மாதிரி நமக்கு கார்டு கொடுக்கறதுக்கான வேலைகள் துவங்கியிருக்கு. அந்த காணொலி பற்றி ஏற்கனவே பாகம் ஒன்று, அந்த காணொலி வாங்குறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற பாகம் ஒன்று காணொலி போட்டிருந்தேன். இன்னும் பாகம் ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாகவே நான் போடலை. அப்போ இது இணையதள ரயில் பாஸ் வாங்குறதுக்கு நான் என்ன செய்யணும், ஏது செய்யணும் அப்படின்னு சொல்லி பல நேயர்கள் கேட்டிருக்கீங்க. இந்த பாகம் ரெண்டு ஏன் என்ன போடாமல் இருக்கீங்க அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. அதை பற்றி விரிவாக பேசுவதற்காக தான் இந்த காணொலி இணைஞ்சிருக்கு. வாங்க அந்த காணொலிக்குள்ளே போவோம். நண்பர்களே, இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகள் மேலே எவ்வளவு அக்கறையோடு செயல்படுகிறார்கள், மாற்றுத்திறனாளிகளை பாதுகாப்பதற்கு குறிப்பாக Modi அரசாங்கம் என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கடந்த பதினோரு ஆண்டு கால ஆட்சி காலத்திலே நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு விஷயத்தை கூட மாற்றுத்திறனாளிக்காக அவர்கள் செய்யவில்லை என்பதுதான் நான் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கேன். இதில் பல Modi யை பிடித்த மாற்றுத்திறனாளிகள் கூட ஏன் எங்களுக்கு அதை செய்யலையா இதை செய்யலையா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பொத்தாம்பதுவாக பேசுகிறீர்களோ, உண்மையிலேயே மாற்றுத்திறனாளிக்கு இவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பதினாறாம் ஆண்டு வரை தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் தேசிய அளவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடையின் சார்பில் இந்தியா முழுவதும் இருந்து மாற்றுத்திறனாளிகளை திரட்டி வருடா வருடம் டெல்லியிலே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். அப்படி போராட்டம் நடத்துகிற போது ஒரு கோரிக்கை, பிரதானமான கோரிக்கையை நாம் வைத்தோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்தியா முழுவதும் அனைத்து துறைகளிலும் செல்லுபடியாகக்கூடிய பல்நோக்கு அடையாளச் சான்று என்று சொல்லக்கூடிய யூனிக் டிசேபிள்டு ஐடி கொடுக்க வேண்டும். இன்றைக்கு எப்படி இருக்கிறது? திண்டுக்கல் மாவட்டத்தில் அடையாள அட்டை வாங்கினா திருச்சி மாவட்டத்தில் செல்லாது, திருச்சி மாவட்டத்தில் வாங்கினா தேனி மாவட்டத்தில் செல்லாது. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே மாவட்டம் விட்டு மாவட்டம் போகிற போது அந்த அடையாள அட்டை செல்லாத போது மாநிலம் விட்டு மாநிலம் எப்படி செல்லுபடியாகும்? ஆனால் மாற்றுத்திறனாளிக்கான ஊனம் என்பது நிரந்தரமானது. இந்த கால் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் செயல்படலை என்றால் நான் கர்நாடகாவுக்கு போனாலும் டெல்லிக்கு போனாலும் இந்த கால் செயல்படாமல் தான் இருக்க போது, செயல்பட போகிறதில்ல. அப்போ இந்தியா முழுவதும் செல்லத்தக்க வகையில் பல்நோக்கு அடையாள சான்று கொடுங்கள் அப்படின்னு தான் நம்ம மிகப்பெரிய அளவில் கோரிக்கை வச்சோம். எல்லா இடங்கள்லையும் இந்த அட்டை செல்லுபடியாகும். இப்போ ஆதார் கார்டு எப்படி இந்தியா முழுக்க எங்கே கொண்டு போனாலும் செல்லுபடியாகுதோ அது மாதிரி இந்த கார்டு செல்லுபடியாகிற அளவில் நீங்கள் இந்த கார்டை கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம போராட்டம் பண்ணோம். அப்படி போராட்டம் பண்ணதனுடைய விளைவாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிக்கான புதிய சட்டத்தை இயற்றியதோடு மாற்றுத்திறனாளிக்கான யூனிக் டிசேபிள்டு ஐடி என்று சொல்லக்கூடிய அந்த பல்நோக்கு அடையாள சான்றை நமக்கு கொடுத்தாங்க. நம்மள பல பேர் வாங்கியிருக்கோம், இன்னும் வாங்காமல் கூட பல பேர் இருக்காங்க.
இந்த யுனிக் டிசேபிள்டு ஐடி என்று சொல்லக்கூடிய இந்த பல்நோக்கு அடையாள சான்று வழங்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? எல்லா துறைகளையும் இணைத்து அந்த ஒரு சான்றே போதுமானது அப்படிங்கிறதான். அந்த ஒரு சான்றை வச்சு நீங்கள் வந்து என்ன சலுகையை வேணாலும் நீங்கள் அனுபவிச்சுக்கலாம் அப்படிங்கிறதான். பஸ் பாஸ் வேணுமா அதையே பயன்படுத்துங்க, ரயில் பாஸ் வேணுமா அதையே பயன்படுத்துங்க, இல்லை பான் கார்டு பான் கார்டுக்கு அப்ளை பண்ணுமா இதுவே ஆன்லைனில் வச்சு அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் அரசு துறைகள் எதெல்லாம் இருக்கிறதோ எல்லா இடங்களிலும் இந்த யூனிக் டிசேபிலிட்டி ஐடி என்று சொல்லக்கூடிய இந்த யூடிஐடி கார்டை நீங்கள் அப்ளை பண்ணி பெற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் போராட்டம் பண்ணோம். அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு கொடுத்தாங்க. அப்படி வந்த பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, மத்திய ரயில்வே வாரியம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ரயில்களுக்கும் சொந்தமாகக்கூடிய ரயில்வே மினிஸ்டர் அமைச்சகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்கள் இந்த கார்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், யூடிஐடி என்று சொல்லக்கூடிய இந்த கார்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் ஏற்கனவே எங்களுக்காக நாங்கள் மஞ்சள் கார்டுன்னு சொல்லி ஆன்லைன் ட்ரெயின் பாஸ்ன்னு சொல்லி நாங்கள் தனியாக கொடுக்குறோம், அந்த கார்டை தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம், இதை அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது எப்படி இந்தியா முழுவதும் செல்லுபடியாகக்கூடிய கார்டு கொடுக்கணும்னு தான் நாங்கள் கோரிக்கை வச்சோம். அதை ஏற்றுட்டு நீங்கள் கார்டு கொடுத்து போட்டு இந்தியாவுக்குள் பல்வேறு விவசாயத்துறை, வருவாய்த்துறை, மீன்வளத்துறை, கால்நடைத்துறை இப்படி பல துறைகள் இருக்கிற போது வருவாய் ரயில்வே துறை மட்டும் இந்த கார்டை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்வது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்னு சொல்லி நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் தேசிய அளவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடையின் சார்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டு பல ஆண்டுகள் அந்த வழக்கு நடந்து இப்பொழுது அந்த வழக்கும் ஒன்றிய அரசினுடைய விடாப்பிடியான போக்காலே அது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் அந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திலே தொடுப்பதற்கு நம்முடைய சங்கம் தொடர்ந்து முயற்சி கொண்டிருக்கு. அதுக்கான வேலைகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த இணையதள ரயில் பாஸை வந்து கொடுக்குற போது எதற்காக நார்மல் பாஸை வச்சே நம்ம எல்லா பக்கம் போகலாம். ஆனால் நார்மல் பாஸில் வந்து பல காரணங்களை சொல்லி பல குற்றச்சாட்டுகளை சொல்லி பல ரயில் நிலையங்களில் ரயில் பாஸ் கொடுக்குறத மறுக்கிறாங்க. அப்படிங்கிற போது இந்த இணையதள ரயில் பாஸும் போது அவங்க செ செக் பண்ண மாட்டாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த இணையதள பாஸில் ஒரு கோடு நம்பர் கொடுத்துப்பாங்க. எஸ்ஆர்எம்டியூ ஜீரோ ஜீரோ பதினொன்று எண்பத்தாறுன்னு கொடுத்தாங்கன்னா அந்த கோடு நம்பர் அடித்தாலே அந்த நம்ம மாற்றுத்திறனாளி பற்றி புல் முழுமையான விவரங்கள் வந்துடும். அந்த அடிப்படையில் அந்த கார்டு வாங்குறதுக்கான நடவடிக்கைகள் என்பது தோணுச்சு. இப்போ இதுக்கு முன்னாடி இந்த கார்டு வாங்குறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், நம்முடைய ஆதார் கார்டு, நம்முடைய ரேஷன் கார்டு, நம்முடைய மாற்றுத்திறனாளி புக்கு, ரயில் பாஸ் எல்லாத்தையும் இணைச்சு கொண்டு போய் அந்தந்த டிவிஷனில் நம்ம கொடுத்து நம்ம வாங்கிட்டு இருந்தோம். அதுவே பெரிய மாற்றுத்திறனாளிகள் போய் அங்கே போய் கொடுக்குறது வாங்குறதுல பெரிய பிரச்சனையாக இருக்குது. எப்போ நம்ம கொடுத்ததுக்கும் அத்தாட்சி இல்லை, அவங்க அத்தாட்சி கொடுக்குறதில்ல, எப்போ வரும்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது, வந்தாலும் நமக்கு தகவல் சொல்ல மாட்டேங்கிறாங்க, மாதக்கணக்கில் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகுது, இதனால் நான் பயணப்பட முடியாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகளாக இருந்துச்சு. அப்போ திரும்ப ரயில்வே நிர்வாகம் இதை எளிமைப்படுத்துவதற்கு மாற்றுத்திறனாளிகள் அலைவிடாமல் பார்க்கலாம், அப்போ ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் முதல் கட்டமாக சென்னையில் மட்டும் கொண்டு வந்தாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த மாதிரி ஆன்லைன் ட்ரெ ட்ரெயின் பாஸை வந்து என்னென்னா, நார்மலான ட்ரெயின் பாஸுக்கும் ஆன்லைன் ட்ரெயின் பாஸுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, நார்மலாக நம்ம வெள்ளை கலரில் பேப்பரில் வாங்குற மத்தியில் பெரிய அளவில் வாங்குற மத்தியில் அதை வச்சு நீங்கள் வந்து நேரடியாக டிக்கெட் கவுண்டரில் மட்டும் தான் டிக்கெட் எடுக்க முடியும், ஆன்லைனில் நீங்கள் டிக்கெட் எடுக்க முடியாது. ஆனால் இந்த இணையதள ரயில் பாஸை வச்சு நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கலாம், நீங்கள் நேரடியாக ஸ்டேஷனுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ஒரு சின்ன சௌரியம் இருக்கிறதுனால நாம் அதை பயன்படுத்துகிறோம். இன்னொன்று கூட இதில் என்ன ஒரு பெரிய மைனஸ்னா, மாற்றுத்திறனாளிக்கான கோட்டா இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோட்டா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மாற்றுத்திறனாளி கன்செஷனில் நீங்கள் டிக்கெட் எடுக்க முடியும். மாற்றுத்திறனாளிக்கான கோட்டா முடிஞ்சு போய் அந்த ட்ரெயினில் வேக்கன்ட் டிக்கெட் இருந்தாலும் கூட நீங்கள் இந்த ஆன்லைன் ட்ரெயின் பாஸை வச்சு நீங்கள் டிக்கெட் எடுக்க முடியாத ஒரு சூழல், நீங்கள் நேரடியாக கவுண்டருக்கு போய் தான் எடுக்க வேண்டியிருக்கு. இதில் இந்த மாதிரி மைனஸ்கள் நிறையா இருக்குது. இதுவும் நம்ம தொடர்ந்து அனுபவிச்சுட்ருக்கோம். அப்போ இந்த பாஸ் வந்து நீங்கள் வந்து சென்னையில் என்ன பண்ணாங்கன்னா ஆன்லைன்லேயே கொடுக்குறதுக்கான முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் தொடர்ந்து சென்னையை தவிர பாக்கி இருக்கக்கூடிய சேலம் மண்டலம், மதுரை மண்டலம், இது மாதிரியான மண்டலங்கள் எல்லாம் திருச்சி மண்டலத்தெல்லாம் கொடுக்காத போது இதற்கு எதிராக நம்ம தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கம் தொடர்ந்து குரல் கொடுத்தோம். நம்முடைய திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சியானந்தம் அவர்கள் இது சம்பந்தமாக தென்னக ரயில்வேயுடைய பொது மேலாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு கடிதம் எழுதினார். அந்த கடிதங்களுடைய பலனாகத்தான் உடனடியாக தான் தமிழ்நாடு முழுவதும் எல்லா டிவிஷன்களையுமே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. அது நடைமுறைக்கு வந்துச்சு. நடைமுறைக்கு வந்த பிறகு இப்போ அதில் என்னென்ன குறிப்பிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல வந்து சொன்னது வந்து வேறு. முதல்ல இப்போ இந்த மாவட்டங்களில் அறிமுகப்படுத்தும் போது ஆதார் கார்டு, மாற்றுத்திறனாளிக்கான ரயில் பாஸு, மாற்றுத்திறனாளிக்கான புக்கு, இதை மூணை மட்டுமே வச்சு விண்ணப்பிச்சா போதுமானது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, பெரிய பெரிய மைனஸ் என்னென்னா, ஒன்று, முதல்ல ஆதாரில் உங்களுடைய ஃபோன் நம்பர் மெர்ஜாக்கணும், இணைச்சிருக்கணும். ரெண்டாவது விஷயம், அப்படி மெர்ஜாக இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஆதாரை போட்டு அடித்த உடனே ஓடிபி வரும். அந்த ஓடிபி சொல்லணும். முதல்ல உங்கள் மொபைல் நம்பருக்கு போட்டு அடித்து உங்களுக்கு அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணணும், அதுக்கு ஒரு ஓடிபி வரும். ரெண்டாவது, நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் போட்டு அதுக்கு ஒரு ஓடிபி வரும். ரெண்டாவது விஷயம், இந்த ஓடிபிக்கெல்லாம் நீங்கள் கடந்து போனதுக்கப்புறம் நீங்கள் அவங்க கேட்கக்கூடிய ஆவணங்களை நீங்கள் அப்லோட் பண்ணணும். அப்படி ஆவணங்கள் அப்லோட் பண்ணும்போது மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை ஜெராக்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி வந்து மாற்றுத்திறனாளிக்கான ரயில் பாஸை நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க உங்களுடைய இருப்பிடச் சான்றிதழ் அப்லோட் பண்ணணும், பிறப்பு சான்றிதழ் அப்லோட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஆதார் கார்டுலேயே பிறந்த தேதி இருக்கிற போது அந்த பிறந்த தேதியவே அவங்க அக்செப்ட் பண்ணிருந்தாங்க. இப்போ திடீர்னு ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, ஆதாரில் பிறந்த தேதியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆதாரில் பிறந்த தேதி இருந்தாலும் நீங்கள் தனியாக பிறந்த தேதிக்கு உண்டான ஒரு சான்றை நீங்கள் இணைக்க வேண்டும். ஒன்று பிறந்த சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், பிறக்கும்போது நம்ம முனிசிபாலிட்டியில் அல்லது நகர ஊராட்சிகளில் நம்ம கொடுப்பாங்க, அந்த மாதிரி பிறந்த சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம். அல்லது உங்கள் ஸ்கூல் டிசி நீங்கள் படித்ததுக்கு உண்டான ஆவணங்களில் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும், ஓட்டர் ஐடியில் இருக்கும், உங்கள் பான் கார்டில் இருக்கும். இதில் எதுலேயுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தாசில்தார்கிட்ட போய் நீங்கள் வந்து இந்த மாதிரி இவருக்கு இந்த தேதியில் பிறந்தார் என்பதை சான்றளிக்கிறேன்னு சொல்லி குரூப் ஏ கேட்டகரியில் இருக்கக்கூடிய கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வாங்கி கொடுக்கணுங்கிறாங்க. இப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, இப்போ பர்த் சர்டிஃபிகேட்டோ பான் கார்டோ இல்லை மற்ற விஷயங்களோ இப்போ லாஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே இருந்த மாற்றுத்திறனாளிக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. படிச்சிருப்பாங்க, அந்த சர்டிஃபிகேட் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ ப பல மாற்றுத்திறனாளிகள் படிப்பறிவு இல்லை, பல மாற்றுத்திறனாளி வயதான மாற்றுத்திறனாளி இருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படி இது ஆவணங்களை வாங்குறது? அப்போ இவர்கள் செய்வதனுடைய நோக்கம் என்ன? இவனை வந்து நான் கொடுக்குறேன், ஆனால் வந்து உனக்கு கிடைச்சா நீ வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி சலுகைகளை தட்டி பறிக்கிற நோக்கம் தான் ஒன்றிய அரசாங்கத்துக்கு இருக்க ஒழிய இந்த சலுகைகளை முறையாக மாற்றுத்திறனாளி கொடுக்கணுங்கிறது இல்லை. அதுக்கு ஒரு இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன். இப்போ என்ன சொன்னோம், நூறு நாள் வேலையை மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்கணும், நான்கு மணி நேர வேலை, முழு சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம கேட்டோம். இப்போ இந்த வருஷம் என்னாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடர்ந்து நூறு நாள் வேலை கொடுக்கவே இல்லை. இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நூறு நாள் வேலை பல இடங்களில் கொடுக்கல. அப்போ இதற்கு எதிராக பல கட்ட போராட்டங்கள் நம்ம நடத்துகிறோம். நடத்துகிறோடனே அவன் என்ன முடிவு எடுக்கிறான், உனக்கு நூறு நாள் வேலை தானே கேட்டேன், இந்த நூறு நாள் வேலை வச்சுக்க, எல்லாரும் வேலை செய்யுங்க, ஓகே போங்க வேலை செய்யுங்க, வேலை செஞ்சுட்டீல போ வீட்டுக்கு போ. இப்போ மூன்றரை மாதமாக கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு கோடி ரூபா சம்பளம் கொடுக்கல. நீ வேலை கேட்டால் நான் வேலை கொடுத்துட்டேன், சம்பளம் நான் கொடுக்க மாட்டேன். நீ சம்பளம் கேட்டியா, எனக்கு வேலையும் சம்பளமும் வேண்டும்னு எந்த இடத்துல நீ கோரிக்கை வைக்கல. மாற்றுத்திறனாளிக்கு நூறு நாள் வேலை வேணும், மற்ற மக்களுக்கு நூறு நாள் வேணும், இப்படி தான் நீ கேட்ட. வேலை கேட்டால் நான் கொடுத்துட்டேன், என் வேலை முடிஞ்சு. ஆக இப்படியாக ஒரு முட்டாள்தனமாக செயல்படக்கூடிய அரசாங்கமாக ஒன்றிய அரசாங்கம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இதில் ஏராளமான குளறுபடிகள் போயிட்டு இருக்கு. இதனால தான் நான் ரெண்டாம் பாகம் காணொலி எப்படி நாம் அமல்படுத்துறது அப்படிங்கிறத நான் போடலை. இந்த குழப்பங்கள்லாம் தெளிவுபடுத்தாமல் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சால் அதை உங்கள்கிட்ட பேசுவேன், தெரியலையா வாயை மூடிட்டு பேசாமல் உட்காந்துக்குவேன். தெரியாத ஊருக்கு வழிகாட்டி உங்களை கொண்டு போய் சிக்கலில் மாட்டி விட நான் தயாராக இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதற்கு எதிராக நாம் திரும்பவும் போராட வேண்டியிருக்கு, திரும்பவும் பேச வேண்டியிருக்கு. இவையெல்லாம் நடந்த பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் அடுத்து நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்த பிறகு உங்களுக்கு இரண்டாம் பாகம் காணொலியை நான் போடுகிறேன் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் இந்த இணையதள ரயில் பாஸ் பற்றிய உங்களுக்கு தெளிவான விளக்கமான காணொலி. கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நாள் இனி நாளாகட்டும். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.